ஏய் தம்பி எது பண்ணாதீங்க வேணுனே கூட்டத்துக்குள்ள கரெக்டா பண்ணிட்டு போங்க ஒவ்வொரு முறையும் பொதுக்கூட்டம் போடும் போது ஆப்பன் சொல்றது அரசாங்கம் தம்பி விட்டு போட்டோம் கேவலமான அரசாங்கம் அரசாங்கம் எதுக்குறதுக்கு தில்லு வேணும் அரசு நிதி எதுக்கு வேணும் அத விட்டுட்டு கோட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை இந்த இதெல்லாம் குறித்து நம்பர் குறித்து வச்சுக்க யாரு நம்ம பேசிக்கலாம் இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணாத்து கூட கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் வேண கூட்டத்தில் கல்லாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் அரசியலே தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு திட்டமிட்டு இந்த

யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய பெரிய பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் காவல்துறை சகித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இப்படித்தான் இருக்கும் பாத்தீங்களா எப்படி போறான்னு மக்களை